பாருங்கள், எப்படி ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் பட்டு கிடக்குன்னு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களோட என்னத்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன்டா, சவுதி அரேபியாவில் Delivery Boy லைஃப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வேர் ஹவுஸோட ஆஃபீஸுக்குள்ளே வந்து வாங்க போய் இந்த பில்லை கொடுத்து பார்ப்போம். உள்ளே போய் பில்லை கொடுத்து அவங்க சொன்னாங்க வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுறதோட நம்ம அப்படியே கூழ் காற்று கொஞ்சம் வாங்கிட்டு, நான் பார்த்த அளவில் பெரும்பாலான இடத்த இப்படி தான் அந்த லொக் வச்சுப்பாங்க. லொக் ஃபிங்கர் லொக் தான் அது. ஃபோனில் பார்க்க ஃபோன் மாதிரி தான் இருந்துச்சு. இது ஃபிங்கர் லொக். இங்கேருந்து போவைக்கில் மட்டும் ஓப்பன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி 6ஆம் நம்பர் டோக்கனை தந்திச்சாங்க. 6ஆம் நம்பர் கேட்டு கொண்டு வாங்கண்டு வாகனத்தை. இப்போ நம்மளோட வாகனத்தை பார்த்தீங்கன்னா வெளியேறிச்சு. கேட்டு வந்து 1 கிலோமீட்டருக்கு அங்கால எரிச்சு பாருங்கள், அந்த அரிச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம் 6ஆம் நம்பர் எங்கே இருக்கு, என்ன மாதிரி லோடிங் இறக்குறேன்னு பார்க்கலாம். இந்த நிறைய வாகனம் அடிச்சுச்சான் பாருங்கள். இந்த 6ஆம் நம்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்மளோட டெலிவரி முடிஞ்சிட்டு. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.